அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். Jain டிப்ளமா மாணவர்களுக்கு நடைபெறக்கூடிய இறுதித் தேர்விற்கு தயாராகும் வண்ணம் அண்மையில் நடைபெற்ற விஷன் டிப்ளமா மாணவர்களுக்கான குணநலப் பேறும் சமுதாய நலனும் என்ற பாடத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், வினாக்களுக்கு செல்வோம். குணநலப் பேறும் சமுதாய நலனும். வேதாத்திரி மகரிஷி வாழ்க்கை தத்துவத்தை எத்தனை பிரிவுகளாக பிரித்துள்ளார்? பத்து, பனிரெண்டு, பதினாலு, பதினாறு. சரியான விடை பனிரெண்டு என்பதாகும். வாழ்க்கை தத்துவத்தில் அனைத்து உயிரினங்களும் பொதுவானவை எவை? தேவை அறநெறி, காப்பு அறிவுநிலை, தேவை காப்பு, காப்பு அறநெறி. சரியான விடை தேவை காப்பு. அறநெறிகள் என்றால் என்ன? தேவை காப்பு ஒழுக்கம், ஒழுக்கம் கடமை ஈகை, நம்பிக்கை விளக்கம் முழுமை பேறு, பக்தி ஞானம் முக்தி. சரியான விடை ஒழுக்கம் கடமை ஈகை. நமது முன்னோர்களின் கூற்றுப்படி திருமணச் சடங்கின் அடிப்படை தேவை என்ன? இயற்கை சீற்றத்திலிருந்து காப்பு, பசி, தாகம், உடற்கழிவுப் பொருள்களின் உந்துவேகம். சரியான விடை உடற்கழிவுப் பொருள்களின் உந்துவேகம். வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய இன்றியமையாது எது? சோம்பல், அரசியல், பொருளாதாரம், புகார். சரியான விடை பொருளாதாரம். எதன் காரணமாக உடலிலிருந்து உயிர் துகள்கள் வெளியேறுகின்றன? பூமியின் சுழற்சி, உடல் இயக்கம், மன இயக்கம், மேற்கண்ட அனைத்தும். மேற்கண்ட அனைத்தும் என்பது சரியான விடை. உடலின் இயல்பான வெப்பநிலை என்ன? தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட், தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட், முப்பத்தைந்து புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ், நாற்பது புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ். சரியான விடை தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். இயற்கையின் சீற்றத்திற்கு எடுத்துக்காட்டுகள்: நிலநடுக்கம், கார் விபத்து, தொழிற்சாலை தீ, மின்தடை. சரியான விடை நிலநடுக்கம். கடனை திருப்பித் தருவதே கடமையாக அமைகிறது. சரியா தவறா? சரி, தவறு, மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை சரி என்பதாகும். கைப்பிடி உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பினால் பதில் உலகிற்கு தந்திடு என்று கூறியவர் திருவள்ளுவர், திருமூலர், வேதாத்திரி மகரிஷி, வள்ளலார். சரியான விடை வேதாத்திரி மகரிஷி. இயற்கையாக எழும் ஆசைகள்: சமூக ஊடகங்களை பயன்படுத்துதல், வீடியோ கேம்களை விளையாடுவது, டிவி பார்ப்பது, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. சரியான விடை மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. ஆசையை ஒழிக்க முடியாது, சீரமைத்தல் வேண்டும், மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை மேற்கண்ட இரண்டும். எத்தகைய ஆசைகளை நிறைவு செய்யலாம்? அறிவின் மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டவை, நம் முன்னேற்றத்தை ஏற்படுத்துபவை, உலக நலத்தை கூட்டுவிப்பவை, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும் என்பதாகும். அனுபோகப் பொருட்கள் மிக மிக டேஷ் கெடும். உடல்நலம், மன அமைதி, வாழ்க்கை சுதந்திரம், துன்பம். சரியான விடை மன அமைதி. எத்தகைய ஆசை நம்முடைய இலக்கை அடைய உதவுகிறது? பொருள்வளம் பெறுதல், அறிவில் முழுமை பெறுதல், உடல் நலம் பெறுதல், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை அறிவில் முழுமை பெறுதல்.
ஆசையின் மறுமலர்ச்சி எது? ஆறு தீய குணங்கள், ஐந்து பழிச்செயல்கள், ஐந்து உணர்வுகள், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை ஆறு தீய குணங்கள். விருப்பமே சீவனது இயக்கச் சான்று, வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் ஆடி என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர், பட்டினத்தார், அன்னை தெரேசா, வேதாத்திரி மகரிஷி. சரியான விடை வேதாத்திரி மகரிஷி. டேஷ் ஆறு தீய குணங்களை தூண்டும். வெறுப்பு, பழிச்செயல்கள், மன்னிப்பு, மறத்தல். சரியான விடை பழிச்செயல்கள். கோபத்திற்கு சமமானது எது? தற்கொலை, சகிப்புத்தன்மை, மனநிறைவு, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை தற்கொலை. சினம் கொள்வதற்கு காரணம் என்ன? ஆசை, எதிர்பார்ப்பு, உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். இயற்கை நீதியை மனிதன் மதியாததற்கு காரணம் அறிவிலுள்ள குறைபாடு, செயல் விளைவு நீதி, சமுதாய ஒழுங்கமைப்பு விதி, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை அறிவிலுள்ள குறைபாடு. டேஷ் சந்திக்க போதிய பலமில்லாத மனநிலையை கவலை என்கிறோம். வாழ்க்கை சிக்கல், தேவை, அறிவு குறைபாடு, பிணக்கு. சரியான விடை வாழ்க்கை சிக்கல். கவலையை ஒழிக்கச் செய்ய வேண்டியது இயற்கையின் ஒழுங்கமைப்பை அறிதல், சிந்தனை திறனை பெருக்குதல், தன்னம்பிக்கை விடாமுயற்சி, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். ஒருவர் கருத்தை மற்றவர் டேஷ் கவலை என்பது இல்லை. புரிந்து கொள்ளுதல், விட்டுக் கொடுத்தல், ஏற்றுக்கொள்ளுதல், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை ஏற்றுக்கொள்ளுதல். டேஷ் குறைவு அறிவு உயர்வுக்கு தடையாகும். ஜீவகாந்த ஆற்றல், மூச்சு திணறல், சிக்கலின் நுட்பம், சிந்தனை திறன். சிந்தனை திறன் குறைவு அறிவு உயர்வுக்கு தடை. கவலைகளை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஐந்து, நான்கு, மூன்று, ஆறு. சரியான விடை நான்கு என்பதாகும். வாழ்க்கை என்னும் வண்டி டேஷ் என்ற சக்கரங்களினால் ஓடுகிறது. சிந்தனை செயல், செல்வம் அறிவு, அன்பு நம்பிக்கை, ஆரோக்கிய வெற்றி. சரியான விடை சிந்தனை செயல். டேஷ் போன்ற தீய குணங்களை நிறைமனம் கொண்டு நீக்க வேண்டும். பேராசை பொறாமை, அன்பு கருணை இரக்கம். சரியான விடை பேராசை பொறாமை. வாழ்க்கை எனும் வண்டியிலுள்ள சரக்குகள் யாவை? இன்பம் துன்பம், ஆடம்பரம் புகழ், பயம் சந்தேகம், சோம்பல் பேராசை. சரியான விடை இன்பம் துன்பம். வாழ்க்கை எனும் வண்டியில் உள்ள சரக்குகளின் மீது எழுதப்பட்ட முகவரி எது? விழிப்பு நிலை, சிந்தனையாற்றல், துய்த்தல், தோல்வி மற்றும் துன்பம். சரியான விடை விழிப்பு நிலை. சமூகத்தை ஒரு வர்த்தக சந்தையாக கருதுவது சரியா தவறா? சரி, தவறு, மேற்கண்ட அனைத்தும், மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை தவறு. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றி நின்ற துணை. இக்குறளில் கூறப்படும் மூவர் யார்? பெற்றோர் வாழ்க்கை துணை, குழந்தைகள், முன்னோர் இயற்கை சமூகம், நண்பர்கள் அயலர்கள் உறவினர்கள், ஆசிரியர் மாணவர் விவசாயி. சரியான விடை பெற்றோர் வாழ்க்கை துணை குழந்தைகள். கடனை திருப்பித் தர வேண்டும் என்ற எண்ணம் டேஷ் சார்ந்தது. கடமை உணர்வு, நீதி உணர்வு, சுயநலம், சுயநலமின்மை. சரியான விடை கடமை உணர்வு.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது யாருடைய வாக்கு? பூங்குன்றனார், பாரதியார், திருவள்ளுவர், மேற்கண்ட எவரும் இல்லை. சரியான விடை பூங்குன்றனார். இரண்டொழுக்க பண்பாட்டை பழக்கத்திற்கு கொண்டு வந்தால் ஒவ்வொருவருக்கும் டேஷ் ஆக வாழலாம். அமைதியாக, அரசியல் தலைவர், விஞ்ஞானி, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை அமைதியாக வாழலாம். உலகை செழிப்பாக வைத்துக்கொள்ள இறைநிலை டேஷ் மலர்ந்துள்ளது. பெண்ணாக, மனிதனாக, ஆணாக, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மனிதனாக. மனவளக்கலை மன்றங்களில் ஆகஸ்ட் முப்பதாம் நாள் கொண்டாடப்படும் விழா எது? மனைவி நல வேட்பு நாள் என்பது சரியான விடை. ஏன் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனைவி நலன் நாடி வாழ்த்துக்கள் என்ற கவிதையை எழுதினார்? ஆண்கள் பெண்ணின் பெருமையை உணர, பெண்கள் ஆண்களின் பெருமையை உணர, உலகம் பெண்ணின் பெருமையை உணர, மேற்கண்ட எதுவுமில்லை. இவற்றிற்கு ஆண்கள் பெண்ணின் பெருமையை உணர அல்லது உலகம் பெண்களின் பெருமையை உணர இரண்டுமே சரியான விடையாக தோன்றுகிறது உங்கள் சிந்தனைக்கு. பிரபஞ்ச தோற்றங்களில் மிகவும் அற்புதமான அமைப்பு சூரியன், நில உலகம், நவகோள்கள், இயற்கை வளம். சரியான விடை இயற்கை வளம். பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக டேஷ் கருதி வருகின்றது. கல்வி நிலையம், ஆண்கள், சமுதாயம், அரசாங்கம். சரியான விடை சமுதாயம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று யாருடைய வாக்கு? கணியன் பூங்குன்றனார். பணிவுடைய சீடனுக்கு குரு டேஷ் உதவுகிறார். ஆன்ம ஒளி பெற, அறியாமையை போக்க, இறையுணர்வு பெற, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். தற்பெருமை கொண்டவர்கள் எப்பொழுதும் டேஷாக இருப்பார்கள். குற்றவாளிகள், திறமையற்றவர்கள், வேடதாரிகள், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை வேடதாரிகளாக இருப்பார்கள். பொருளாதாரம் எதை சார்ந்ததாக இருத்தல் வேண்டும்? உற்பத்தி, சேமிப்பு, பாதுகாப்பு, நிறவுதல், அனுபவித்தல், மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். ஒன்றிணைந்த கல்வியே முழுமையானது. எழுத்தறிவு, தொழிலறிவு, இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்கங்கள், மேற்கண்ட அனைத்தும். மேற்கண்ட அனைத்தும் என்பது சரியான விடை. தனி மனிதன் அறிவு பெற்று பொறுப்போடு சிந்திக்கவும் செயல்படவும் வகை செய்யும் துறை யாது? பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி, விஞ்ஞானம். சரியான விடை கல்வி. விஞ்ஞானத்தை மக்களின் ஆக்க வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்வுக்கும் பயன்படுத்தும் வகையில் மாற்றி வழிகாட்ட வேண்டியது டேஷனுடைய கடமை. மன்னராட்சி, நல்லாட்சி, சர்வாதிகாராட்சி, இராணுவ ஆட்சி. சரியான விடை நல்லாட்சி. இயற்கை தத்துவம் இதில் சேர்க்கப்பட வேண்டும். அறிவியல், பாடத்திட்டம், அரசு, பொருளாதாரம். இயற்கை தத்துவம் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும். அன்னை தெரசாவின் தொண்டு வாழ்க்கைக்கு ஊன்றுகோலாக இருந்தவர் இயேசு, தெரசா மார்ட்டின், மார்ட்டின் லூதர், அன்னை மரியாள். சரியான விடை மார்ட்டின் லூதர். டேஷ் தங்களை முழுமையாக சமுதாயத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டு தொண்டு செய்கின்றனர். ஞானியர்கள், ஆசிரியர்கள், நாட்டுத் தலைவர்கள், ஆட்சியாளர்கள். சரியான விடை ஞானியர்கள். இதுவரை குணநலப் பேறும் சமுதாய நலமும் என்ற பாடத்திற்கான விஷன் டிப்ளமாவினுடைய இறுதித் தேர்வு வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.